அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். இன்றைக்கு ஒரு மாபெரும் இனத்தின் கடைசி நாள், மே 17. நாளைக்கு மே 18. இந்த மே 18 அப்படின்றத தமிழர்கள் ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும். தமிழர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இனத்தின் பெருமக்களும் இதை நினைத்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் உணவு உண்ணுகிறோம் இல்லையா? அந்த உணவை கொடுக்கும் விவசாயியை ஒருவரும் நினைத்து பார்ப்பதில்லை. எல்லாம் தங்களுடைய சுய லாபத்துக்காக மட்டுமே செயல்படும் ஒரு கூட்டமாகிவிட்டது. சரி, அது இருக்கட்டும். நாம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை இழந்திருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே. ஏனென்றால் கடைசி இன அழிப்பு என்பது நமது ஈழத்தோடு நிறைவு பெறட்டும். ஏனென்றால் இனி எந்த ஒரு இனமும் இன்னொரு இனத்தின் மீது இவ்வளவு தீராத வன்மத்தோடு இருக்கக்கூடாதோ, அப்படி ஒரு தீராத வன்மத்தோடு ஒரு இனத்தையே அழித்து போட்ட நிகழ்வு. ஏன் இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் மனிதர்கள் இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு புழு பூச்சிக்கு கூட இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு அனைத்து உரிமைகளும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இடத்தில் நீங்கள் மட்டும் வாழ்வதற்கு உங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருகிறது? ஒரு இனத்தை அழித்து போட்டுவிட்டு இன்னொரு இனம் வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. ஏன் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன் என்றால், இந்த உலகத்தின் எத்தனை நாடுகளும் நம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் ஒரு விஷயத்தை நுட்பமாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு நாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அது தமிழினம் மட்டுமல்ல, மனித இனம். ஏனென்றால் நம்மிடம் வரலாறுகள் மிக நிறைய உண்டு. அப்படி வரலாறுகளை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் வரலாற்று நூலகம்தான் நமது யாழ் பல்கலைக்கழக நூலகம். அப்படிப்பட்ட நூலகத்தையே ஒரு கூட்டத்தினர் அழித்து ஒழித்து விட்டார்கள் என்றால் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு உன்னதமான பெருவாழ்வை கொடுத்தவர்கள் தமிழர்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழியில் இல்லாத வளம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வளம் கொண்ட மொழி இன்றை நாம் நமது சிறிய அற்பத்தனமான ஒரு ஆசையால் இழந்து கொண்டிருக்கின்றோம்.
எந்த மாதிரியான ஆசை என்று கேட்கிறீர்களா? நண்பர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறீர்கள். ஆனால் அந்த படிக்க வைக்கும் படிப்பு என்பது உங்களுடைய மொழியில் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையை கொடுக்க முடியும். இன்று தமிழர்கள் அனைவரும் உங்கள் மூளையை பார்த்து அல்லது உங்களின் உள்ளே பார்த்து கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த மொழியில் வேண்டுமானாலும் உரையாடலாம். ஆனால் உங்களின் தாய்மொழியில் மட்டுமே சிந்திக்க முடியும். உங்கள் உள்ளத்தில் உங்கள் தாய்மொழியை ஒருவராலும் ஒழித்துவிட முடியாது. ஏனென்றால் வேறு மொழியில் சிந்திக்க உங்களால் முடியாது. ஏனென்றால் அந்த பாஷையை உங்கள் தாயின் கருவறையிலிருந்து யாரும் கேட்டதில்லை. இந்த உலகத்திற்கு வந்த பின்புதான் அப்படிப்பட்ட ஒரு மொழி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதன் மீது காதல் கொள்கிறீர்கள். ஆனால் இந்த காதல் எந்த அளவுக்கு நிஜம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அதன் மேல் இருப்பது காதல் அல்ல, அது ஒரு கவர்ச்சி. இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை மிக நுட்பமாக கையாண்டவர்கள் நம் தமிழர்கள். அதுவும் குறிப்பாக நமது நாட்டு பெண்கள். இன்று வரை ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகளை யார் பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள்தான். அப்படிப்பட்ட பெண்களிடம் இன்று நமது வரலாறு எதை திணித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரியுமா? அதிகப்படியான ஆடம்பரமான செலவுகளை செய்யுங்கள், உங்கள் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள் என்பதுதான். ஒரு இனத்தின் மீது இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று திணிப்பு ஏன் கொடுக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த இனத்தின் பெரும் குடிமக்கள் ஒவ்வொருவரும் எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் ஒவ்வொருவரும் மன நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் அன்பு நிறைந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படித்தான் நம் தாத்தா காலத்து வரை இருந்தது. ஆனால் அதற்கு பின்பு வந்த நமது தந்தையர்களின் காலம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். பணத்தை தேடி ஓடுவதும் அதன் பின்னால் ஓடி தனது வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதித்து விட்டது போல் ஒன்றை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நிரூபணம் ஆகவில்லை, ஆனால் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படித்தான் நாம் கூற வேண்டும். ஏனென்றால் இங்கு உங்களிடம் திணிக்கப்படும் பொருளாதாரமோ அல்லது உங்களிடம் திணிக்கப்படும் வளர்ச்சி என்ற பெயரில் நாகரிகமோ எதுவும் உங்களுக்கு துணை வரப்போவதில்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம் தாத்தா காலத்தில் ஒரு நாகரிகம் இருந்தது. அந்த நாகரிகம் இப்போது இல்லை, வழக்கொழிந்து போனது. நம் தந்தை காலத்திலாவது கொஞ்சம் நாகரிகம் மிச்சம் இருந்தது, அதுவும் தற்பொழுது இல்லை. இப்போது பிறந்திருக்கும் ஒவ்வொரு சமுதாயத்தின் குழந்தைகளை பார்த்து நான் கேட்கிறேன், எங்களுடைய வரலாற்றில் ஒரு பக்கம் இருக்கிறது, மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே. அப்படிப்பட்ட எங்களிடமிருந்து பிறந்த நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். ஒவ்வொருவரும் நீங்கள் எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் இனத்தின் மீது பற்று கொள்ளுங்கள். ஆனால் இன்னொரு இனத்தின் மீது வெறுப்பு கொள்ளாதீர்கள். அது மிகவும் மோசமானது. ஒரு கொடிய வரலாற்றின் கடைசி பக்கமாக என் இனத்தின் ஈழம் இறுதியாக இருக்கட்டும். இனி ஒரு இனம் எந்த ஒரு இனமும் எந்த ஒரு இனத்தின் மீது வன்மம் கொண்டும் தாக்குவதும் அல்லது கொலை முயற்சி செய்வதும் கொலை பண்ணுவதும் கூடாது. ஏனென்றால் கொலை செய்ய எந்த நாட்டு சட்டமும் அங்கீகரிக்கவில்லை. அந்த நாட்டிலும் வள்ளல்கள் பற்றி வரலாறுகள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வள்ளல்கள் பற்றிய பதிவு இருக்கின்றது. எல்லா நாடுகளிலும் கொடுங்கோலர்களை பற்றிய வரலாறு தான் அதிகமாக இருக்கின்றது. நம் நாட்டில் சிறப்பாக ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய வரலாறு இன்னும் இருக்கின்றது. வரலாற்றில் எந்த மன்னனும் மிக கொடிய முறையில் ஆட்சி புரிந்ததாக நம்முடைய வரலாறு இல்லை. இன்று நான் ஒரு புதிய நூலை அறிமுகப்படுத்துகின்றேன். அதுதான் தாவரங்கள் என்னும் ஞானிகள். மனித இனத்தின் வரலாற்றை சொல்லும் ஒரு நூலாக நான் எழுத விரும்புகிறேன். உங்களுக்கு உங்கள் முன்னோர்களின் நினைவுகளில் ஏதேனும் மிச்சங்கள் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அதை பற்றியும் நாம் மிக விரிவாக எழுதலாம். ஏனென்றால் நமது வரலாறு நாம் எழுதாவிட்டால் நமது வரலாற்றை இன்னொருவர் யாரோ எழுதுவார்கள். அவர்கள் எப்படி எழுதுவார்கள் என்று நமக்கு தெரியாது. எனது வரலாறை நான் தான் எழுத வேண்டும். ஏனென்றால் எனக்கு மட்டும்தான் என்னை பற்றிய முழு விவரங்களும் தெரியும். மற்றவர்களுக்கு தெரியாத அனைத்து வரலாற்றின் பக்கங்களும் எனக்குத்தான் தெரியும். எனவே எனது வரலாறை நான் தான் எழுத வேண்டும். அப்படித்தான் மக்களே, வேறு யாரோ ஒருவரிடம் நமது வரலாற்றை எழுத கொடுத்தால் அது அவர்களின் கற்பனைக்குத்தான் தெரியுமே தவிர உண்மையான வரலாறு கிடைக்காது. எனவே இந்த தாவரங்கள் என்னும் ஞானிகள் என்ற புத்தகம் எழுதுவதற்கு இன்று வரை எத்தனையோ நண்பர்கள் எனக்கு உதவி இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நான் இந்த நூலை எழுதுகின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கும் பழக்க வழக்கங்களை நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது அந்த இனத்தின் பழக்க வழக்கங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு பேரினத்தின் பழக்கமாக இருக்கின்றது. இந்த உலகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வாழும் மக்கள் அனைவருக்கும் அந்த பகுதியில் கிடைக்கும் உணவுகள் தான் வரலாற்றில் எழுதப்படும். அந்த பகுதியில் நடக்கும் அனைத்தும் தான் இந்த வரலாற்றில் எழுதப்படும். ஆனால் இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மனித இனமாகத்தான் வசித்துக் கொண்டிருந்தார்களே தவிர வேறு எந்த இடத்திலும் இனம் சார்ந்து சிந்தித்ததே இல்லை. அந்த அந்த பகுதிகளில் இருக்கும் அனைவரையும் அன்போடு அனுசரித்து தான் சென்றார்கள். அப்படி அனுசரித்து சென்று கொண்டிருந்த ஒரு மாபெரும் இனத்தின் வரலாற்றைத்தான் நான் எழுத துவங்கியிருக்கிறேன். எனவே நண்பர்கள் அனைவரும் இந்த நூலை கண்டிப்பாக படித்து பாருங்கள். உங்களது கருத்துக்களை நான் வரவேற்கின்றேன். ஏனென்றால் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தாங்குபவன் தான் இந்த பிரபஞ்சத்தில் மிக பெரும் வரலாற்றில் இடம் பிடிக்க முடியும். அந்த விமர்சனங்கள் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் சரி, இந்த வரலாறு அதையும் பதிவு செய்து கொள்ளும். ஒருவேளை இந்த புத்தகம் உங்களுடைய குழந்தைகளுக்கு மிக பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கொடுங்கள். ஏனென்றால் இந்த புத்தகம் ஒரு இனத்தின் வரலாறாக இல்லாமல் ஒரு மாபெரும் மனித இனத்தின் வரலாறாகத்தான் நான் படைக்க இருக்கின்றேன். இந்த புத்தகத்தின் முதல் பகுதியை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தாவரங்கள் என்றாலே நாம் சிறிய வயதிலிருந்து எத்தனையோ வகையான தாவரங்களை நாம் பார்த்திருந்தாலும் அவர்களிடம் நாம் பேசுவதில்லை. ஏனென்றால் நாம் சிறுவயதில் படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு கருத்தை நம்மிடம் விதைத்து விடுகிறார்கள். தாவரங்களுக்கு ஓர் அறிவு, அது பேசாது, அது பார்க்காது, அது நடக்காது. நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் மனிதர்களாக பிறந்த பொழுது, மொழி தெரியாத பொழுது, அல்லது மொழி என்ற ஒன்று உருவாகாத பொழுது, உங்கள் தொண்டையிலிருந்து ஒரு குரல் ஒலி வராத முன்பு நீங்கள் எப்படி பேசியிருப்பீர்கள்? அப்படியும் இனம் இருந்ததுதானே. அப்போது நீங்கள் எதில் உரையாடினீர்கள்? எந்த மொழியும் இல்லை, எந்த ஒலியும் இல்லை. ஆனால் உணர்வுகள் இருந்தன அல்லவா? அந்த உணர்வுகள் இந்த தாவரங்களுக்கும் உண்டு என்பதை நீங்கள் ஏன் மறந்துவிட்டீர்கள்? இந்த தாவரங்கள் எப்படிப்பட்டவை என்று நீங்கள் புரிந்து கொள்வதற்கு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த உலகத்தில் நாம் எல்லா மதத்துலேயும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விஷயத்தை மட்டும் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உலகத்தில் மூன்று உலகம் இருப்பதாகவும், ஒன்று சொர்க்கம், ஒன்று நரகம், இன்னொன்று இந்த பூமி. இது எல்லா மதங்களிலும் இருக்கின்றது. இவைதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் மூன்று உலகங்களா என்றால், மூன்று உலகங்கள் என்பது மட்டும் உண்மை. ஆனால் சொர்க்கம் என்பதும் நரகம் என்பதும் எந்த இடத்திலும் இல்லை. நீங்கள் நல்லது மட்டுமே செய்து கொண்டு நல்லனவற்றை மட்டுமே சிந்தித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதராக இருந்தால் உங்களின் வாழ்க்கை இதே பூமியில் சொர்க்கமாகவும், நீங்கள் கெட்டதை மட்டுமே சிந்தித்து கொண்டு கெட்டதை மட்டுமே செய்து கொண்டு கெட்ட எண்ணங்களுடன் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த பூமியே உங்களுக்கு நரகமாகவும் விளங்குகின்றது. ஆனால் இங்கு மூன்று உலகங்கள் என்று சொல்கிறார்களே என்றால், இந்த மூன்று உலகங்கள் நீர், நிலம், காற்று. நாமெல்லாம் காற்றில் வாழக்கூடிய பிராணிகள். ஏனென்றால் நாம் செல்லும் அனைத்திலும் இந்த பூமியின் ஒவ்வொரு இடத்திலும் காற்று நிறைந்திருக்கின்றது. இந்த காற்று இன்றி நாம் வாழ முடியாது. ஏதோ ஒரு இடத்தில் காற்று இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அங்கு மனிதர்கள் சென்றால் என்ன ஆகும்?
வாழ முடியாது. மனிதர்கள் மட்டுமல்ல, காற்றை சுவாசிக்கும் அனைத்து உயிர்களும் காற்றில்லாத ஒரு இடத்தில் வாழ முடியாது. அதுபோலத்தான் நீர் என்பதும். நீர் என்பது நீர் இல்லாத ஒரு இடத்தில் நீர்வாழ் பிராணிகள் வாழ்வதில்லை. நீருக்குள் மட்டும்தான் வாழ முடியும். அவைகளை தூக்கி வெளியே போட்டால் வாழாது. அதை போல்தான் நம்மை தூக்கி தண்ணீரில் போட்டாலும் வாழ முடியாது. அடுத்ததாக நிலம். இந்த நிலம் இன்னும் நிறைய உயிர்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த உயிர்கள் நுண்ணுயிர்களாகவும் இருக்கின்றன. எத்தனையோ நுண்ணுயிர்கள், சிறு சிறு பூச்சிகள் இந்த மண்ணிற்குள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பூச்சியை பிடித்து வெளியில் போட்டால் சற்று நேரத்தில் இறந்து போகும். நீரில் வாழும் பிராணியை தூக்கி வெளியில் போட்டால் அல்லது மண்ணிற்குள் புதைத்து வைத்தால் அது சற்று நேரத்தில் இறந்து போகும். மனிதனையும் அப்படித்தான். அதாவது காற்றை சுவாசித்து வாழும் மனிதனாகட்டும், ஒரு நாயாகட்டும், அல்லது ஒரு புலியாகட்டும், சிங்கமாகட்டும், எதுவாக இருந்தாலும், அல்லது ஒரு பூச்சியாக கூட இருந்தால் கூட, காற்றில் இருக்கும் பூச்சியை பிடித்து நீருக்குள் மூழ்கி வைத்தால் இறந்துவிடும். மண்ணுக்குள் புதைத்து வைத்தாலும் இறந்துவிடும். ஆனால் இந்த தாவரங்களை மட்டும் பாருங்கள், மண்ணில் பாதி வேர்களை அனுப்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. காற்றையும் சுவாசித்துக் கொள்கிறது. இந்த தாவரங்கள் வாழ்வதற்கு காற்றும் மண்ணும் இருந்தால் மட்டும் போதாது, நீரும் வேண்டும். அப்படியென்றால் இந்த மூன்று உலகங்களுடனும் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் தாவரங்கள் மட்டும்தானே. ஏன் இந்த தாவரங்கள் மீது மட்டும் நமக்கு ஒரு அன்பு வருவதே இல்லை? இந்த தாவரங்கள் எப்பொழுதும் யாரிடமும் எதையும் கேட்டு பெற்றுக்கொள்வதில்லை. தன்னால் முடிந்த அளவிற்கு காற்றை சுவாசித்து கூட வாழ்ந்து கொள்கிறது. காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொண்டு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்ததில்லை. நீங்கள் எத்தனையோ மரங்களை வெட்டுகிறீர்கள். இந்த வெட்டப்படுகின்ற மரங்கள் என்றாவது ஒரு நாள் திருப்பி உங்களை தாக்கி இருக்கிறதா? இல்லையே. தன்னை கொன்று போட்டாலும் அமைதியாகத்தான் கிடக்கின்றது. அப்படி என்றால் அது எந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்க வேண்டும்? ஆன்மீக அன்பர்கள் நிறைய கருத்துக்களை முன்வைப்பார்கள். ஒருவன் அடித்தால் கூட அடியை வாங்கி கொண்டு நகர்க்கும் ஒரு நபரை மிகப்பெரிய குருவாக பார்க்கிறோம். ஆனால் தன் உயிரை கொன்று போட்டால் கூட அமைதியாக இறந்த உடலாக கிடக்கும் இந்த தாவரங்கள் எப்பேற்பட்ட ஒரு பண்பட்ட ஒரு உயிராக இருக்கும். அப்படிப்பட்ட உயிர்களை நீங்கள் எப்படி அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த தாவரங்களில் ஆரம்பித்து மனித இனத்தின் மிக பெரும் வாழ்வியலை கூறும் ஒரு நூலாகத்தான் இது இருக்கும். தாவரங்களுக்கும் நமக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை விவரித்து எழுத நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த மனித இனத்தின் ஒரு மகத்தான நூலாக இந்த தாவரங்கள் என்னும் ஞானிகள் இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு மிக பெரும் ஆசை உண்டு.
அதற்காகத்தான் இந்த நூலை பற்றிய அறிமுகத்தை ஒரு இனத்தின், ஒரு மாபெரும் இனத்தின் அழிவு நாளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த நாளில் உங்களிடம் இந்த நூலை பற்றி கூறுகின்றேன். இனி ஒரு இனம் அழியக்கூடாது என்பதற்காகவும் இந்த மண்ணின் ஒவ்வொரு இனக்குழுக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இந்த நூலை மக்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி நண்பர்களே.